ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். கடந்த மாதம் முழுவதும் தேவன் நம்மை பாதுகாத்ததற்கு ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். வெகுவாய் தண்டித்தும் சாவுக்கு ஒப்பு கொடுக்காதபடி ஜீவனை கொடுத்து இந்த நாளை காண செய்த தெய்வத்திற்கு கோடான கோடி ஸ்தோத்திரத்தை ஏறெடுக்கிறேன். ஆதியாகமம் எழுதின புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம் சொல்லுகிறது போல, நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை. ஆம், எனக்கு அன்பானவர்களே, யாக்கோபுக்கு தேவன் வாக்கு கொடுத்தார். நான் உன்னுடனே இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்துக்கொள்வேன் என்று சொல்லி அவர் எப்படி வாக்குத்தத்தம் கொடுத்தாரோ அதே போல அவரோடு கூட இருந்து அவர் போன எல்லா இடங்களிலும் அவரை காத்து நடத்தி இரட்டிப்பான நன்மையோடு கூட தன் தேசத்துக்கு திரும்பி வர பண்ணினார். அந்த தேவனை நீங்களும் நானும் ஆராதித்து கொண்டிருக்கிறோம். அவர் நமக்கு கொடுத்த வாக்கு தத்தத்தை நம்முடைய வாழ்க்கையில நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். நீங்களும் நானும் கூட அவரை நம்பி ஜெபிப்போம் என்று சொன்னால் தொடர்ந்து நம்முடைய வாழ்க்கையில கூட நாம் போகிற எல்லா இடங்களிலும் நாம் கையிட்டு செய்யும் எல்லா வேலைகளிலும் கர்த்தருடைய கரம் நம்மோடு கூட இருந்து நம்மை காத்து நம்மை ஆசீர்வதித்து ஒரு இரட்டிப்பான நன்மையை பெற்றுக்கொள்ள தேவன் நமக்கு உதவி செய்வார். அவர் சொன்னதை நம்முடைய வாழ்க்கையில செய்யும் அளவும் அவர் நம்மை கைவிட மாட்டார், நம்மை விட்டு விலக மாட்டார். தொடர்ந்து அவரை பிடித்து கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.